இந்திராணி வந்து இனிமேல் என்ன அண்ணின்னு தான் கூப்பிடணும்னு சொல்லிட்டு சொல்ல, சரிங்க அண்ணின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க எல்லாரையும் முறை வச்சு தான் கூப்பிடணும், இப்படியெல்லாம் நீங்கள் நடந்துக்கிட்டால் தான் யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாங்க. அப்பாடா எப்படியோ தப்பிச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா இருந்தாங்க சீனியர் இதை குடிச்சிட்டு ரெடி ஆகிட்டு வாங்க குளிச்சுட்டு அப்படின்ற மாதிரி காஃபி கொடுக்குறாங்க. நம்ம ஐரி பார்த்தோன்னே சிவா சந்தோஷமாயிறாங்க. இத்தனை வருஷத்துல எனக்கு பெட் காஃபி கொடுத்து கேட்கறதுக்கு யாருமே இல்லை, இப்போ தான் நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணேன்னு சொல்ல, அதுதான் நான் வந்துட்டு இனிமேல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, என் ஃபேமிலி, என் குடும்பம், சுற்றி சொந்தக்காரங்க, என் பொண்டாட்டின்னு எல்லாமே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இருந்தாலும் இது டெம்ப்ரவரியாக இருந்தாலும் எனக்கு எல்லாமே பெர்மனெண்ட்டாக இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கண்டிப்பாக நடக்கும் சீனியர், நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்தாங்க குடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சமையலெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஐலி ஒரு பக்கம் கபிலன் வராரு. எங்கடா ரித்திகான்னு இந்திராணி கேட்க தூங்கிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. இன்னுமாடா தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு கடுப்பாக வராங்க. அப்புறம் அவங்க அம்மா காஃபி எடுத்துன்னு வந்து கபிலன் கொடுக்குறாங்க. ரித்திகா எங்கன்னு கேட்க தூங்கிட்டு இருக்காங்க மேடம் சொல்கிறாங்க. இவ்வளோ நேரமாக ஒரு மருமக வீட்டுக்கு வந்தவ தூங்கிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. விடுங்க நீ கொஞ்ச நேரம் தூங்கட்டும், எவ்வளோ பிரச்சனை தாண்டி கல்யாணம் எல்லாம் நடந்திருக்கு, சின்ன பொண்ணு தானேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்றதுக்காக உட்கார்றாங்க. ஐலி சமைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி கூப்பிட்டோன்னே எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. கபிலனையும் உட்கார சொல்லி சாப்பிட சொல்கிறாங்க. அப்புறம் ரித்திகா வராங்க. தூங்கி ஏஞ்ச உடனே, ஏ ஐலி உனக்கு இந்த வீட்டுக்கு வந்தோடனே குளிர் விட்டு போச்சா? அந்த வீட்டில் இருக்கும்போது எனக்கு பெட் காஃபி கொண்டு வந்து கொடுப்பல, இன்னைக்கு ஏன்டி பெட் காஃபி கொண்டு வந்து கொடுக்கல, அவ்வளோ திமிரா அப்படி இப்படின்னு பேச உடனே இந்திராணி வந்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்க நீ, உங்கள் வீட்டில் நீ எப்படி வேணா இருந்துக்கலாம், இங்கே வந்து நீ அவளுக்கு மரியாதை கொடுத்து தான் ஆகணும், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் இந்த வீட்டில் இருக்கும்போது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னங்க எனக்கு எதிர்த்து பேசுறீங்க, நான் அவகிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், அவள் ஒன்றும் எனக்கு அக்காவும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க, நீங்கள் இந்த வீட்டில் பேசவே கூடாது, கல்யாணம் பண்ணாமல் போய் புருஷன் கூட வாழ்ந்தமான்னு இல்லாமல் இங்கே வந்து எங்களெல்லாம் அதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேச இந்திராணிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. கோவம் வந்து ஐலி டக்குன்னு வந்து ரித்திகாவை பலார்னு அடிச்சு, போதும் நிறுத்தி, என்ன ஓவரா பேசிட்டு இருக்க, இதுக்கு மேலே ஏதாவது பேசினா அவ்வளோதான், நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க நீ இப்படியெல்லாம் பேசினான்னு சொல்லிட்டு கோவமாக திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்புறம் ரித்திகா கடுப்பாயிட்டு அங்கேருந்து ரூமுக்கு போய் உட்காடுறாங்க. அப்புறம் ஐலி காஃபி எடுத்துட்டு போய் கொடுக்க கப்பை தூக்கி போட்டு வச்சுறாங்க. என்னடி ஓவரா பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க, உனக்கும் இந்திராணி மேடமுக்கும் சண்டை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் உன்னை அடித்தேன், உன் நல்லதுக்காக தான், என்னடி நல்லதுக்கு மரியாதை இங்கேருந்து போயிடுன்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. அப்போ கபிலன் வந்ததை பார்த்தோன்னே ஒழுங்காக போய் குளிச்சுட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. கபிலனை முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. கபிலன் கடுப்பாயிட்டு என்னடா இதுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இதை பாருங்க உங்கள் அக்கா ஒழுங்காக எதுக்கு சொல்லுங்க, என் விஷயத்துல தலையிட்டாங்க அவ்வளோதான் அப்படின்னு ரித்திகா சொல்ல, இங்கே பாருடா செல்லக்குட்டி, அக்கா தான் இந்த வீட்டில் எல்லாமே முடிவு எடுக்கணும், அக்காவை இந்த மாதிரி எல்லாம் நீ பேசாத, நீ பேசுனது தப்பு தானேன்னு சொல்கிறாங்க. நான் பேசுனது தப்பா, அவங்க எதுக்கு என் விஷயத்துல தலையிடுறாங்க அப்படின்னு இருக்காங்க. இங்கே பாரு இந்த வீட்டில் வந்துட்டு அக்கா இது பண்ணது தான், அவங்களுக்காக ஏன் இது பண்ணி இந்த ஃபுட் எல்லாமே அக்கா வந்துட்டு கஷ்டப்பட்டு இது பண்ணது, எதுவுமே எங்களுது கிடையாது, அதனால அக்கா சொல்கிறது தான் நாங்கள் எல்லாமே கேட்போம், எங்களுக்கும் அது பழகி போச்சு, போ நீயும் பழகிக்கோன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால ரித்திகா செம்ம கடுப்பாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஐ வந்துட்டு நேராக கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இங்கே கபிலன் தம் அடிச்சிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக வர்மா கால் பண்ணி, என்னடா ப்ரூஸ்லியை தான் விட்டுட்ட, உங்கள் வீட்டில் தான் போலீஸ் இருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதனால் நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன், என் ஆளை வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, அங்கே இருக்கவங்க கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க, எப்படியும் அந்த போலீஸ் வெளியே வந்துட்டு அவங்க கிட்ட இது பண்ண ஃபைட் பண்ணுறதுக்கு வருவான்ல, அப்போ அதை வச்சு கண்டுபிடிச்சிடுறேன்ற மாதிரி பிளானை போட்டு அனுப்பிச்சிருக்காரு. கபிலன் எவ்வளோ சொல்லி கேட்காம சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. கபிலன் டென்ஷனாக இருக்காரு, யார் எப்படி வரப்போகிறானோன்ட்டு. கரெக்டாக சிலிண்டர் போடுறவனா அவங்க ஆள் வராங்க. வந்த உடனே வந்துட்டு கரெக்டாக சிலிண்டர் போடணும்னு சொல்லிட்டு ரித்திகா கிட்ட கேட்க, உள்ளே போய் வை அப்படின்னு ஒரு மாதிரி திமிரா சொன்னாங்க. என்னையா போய் வெய் அப்படின்னு முறைச்சிட்டு இருக்க, என்ன இவ திமிரா பேசுகிறா, ஒரு வேளை இவ தான் இருப்பாளோன்னு யோசிக்கிறாரு. அடுத்தது கிச்சனுக்கு போனால் ஐலி கிட்ட வந்து சிலிண்டர் வைக்கணும்னு அங்கே வச்சுட்டு போயிடுங்க நான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கத்தி வச்சுட்டு பண்ணி, இவ கத்தி என்ன துப்பாக்கி மாதிரி பிடிச்சிருக்கா, ஒரு வேளை இவ தான் போலீஸாக இருப்பாளோன்னு யோசிச்சிட்டே இருக்காங்க. உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு மேடம் சொல்ல, நான் ஸ்கூலில் வேலை செய்கிறேன், ஒரு வேளை அங்கே தான் பார்த்துருப்பீங்கன்னு ஐலி சொல்ல, ஓ டீச்சரா, அப்போ இந்த பொண்ணு கிடையாது, வெளியே இருக்காளே அந்த திமிரு பிடிச்சவளாக தான் இருப்பா, பேசுகிற பேச்சை பார்த்தா அவள் தான் போலீஸ் மாதிரி இருக்கா, அவளை போட்டு தள்ளிட வேண்டாம்னு இடுப்பில் வச்சு அந்த கத்தி எடுத்துட்டு பின்னாடியே போகிறாங்க. கரெக்டாக ஐலி பார்த்து ஒரு துண்டு எடுத்து அவர் முகத்தில் போட்டு அப்படியே ஈர்த்துட்டு வந்து தர தர தரன்னு டொம்மு டொம்முன்னு அடிச்சிருக்காங்க. கரெக்டாக இந்திராணி வந்தோடனே கிச்சனுக்கு இழுத்துட்டு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு செம்மையாக வெளு வெளுன்னு வெளுத்து கட்டிட்டு இருக்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.